ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் டுடே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா லாயர் இருந்துட்டு விஜய் கிட்ட போய் பேசுகிறாங்க. சத்யாவை ஜெயிலுக்கு அனுப்புறதுல உங்களுக்கு என்ன தான் ப பயனு அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. அவனை கேஸ் வாபஸ் வாங்குறதுனால எனக்கு என்ன யூஸு அப்படின்ற மாதிரி விஜயை கேட்கவும், உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன் ஐம்பதாயிரம் ரூபாய். ச்சே, ஐம்பதாயிரம் ரூபாலாம் ஒரு பணமா? சரி, லாஸ்ட்டாக ஒன் லேக் தரேன், எனக்கு ரெண்டு லட்சம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, இதே ஃபைனலாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. விஜயா இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்டிருப்போமோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ரெண்டு லட்ச ரூபாய் பணம், அதே மாதிரி ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. விஜய் அதே மாதிரி ஸ்டேஷனுக்கு போயிட்டு சத்யா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்கிக்க மீனா வந்து வீட்டில் எல்லாரையும் சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. நிலமை சரியில்லை அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக சத்யா முத்துக்கு வந்து லாயர் கால் பண்ணி சத்யா மேலே கொடுத்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கிடுச்சு, இனிமேல் அவன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்ற மாதிரி நம்ம லாயர் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே முத்து வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு அவ காரணம் இல்லாமல் இதெல்லாம் பண்ண மாட்டாளே, இதுல வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு, சரிப்பா நீங்க போய் அம்மாவை கூட்டிட்டு வாங்க, இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் நானும் அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா அவ தானே வீட்டை விட்டு வெளியே போனா, அதனால அவளே திரும்ப வரட்டும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ரோகிணிக்கு இருந்துட்டு எப்படா அந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்க, அவனை ஒரு வருஷமாவது நான் உள்ள தள்ளலாம்னு நினைச்சனே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் வருத்தத்துல இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிட்டிக்கும் விஷயம் தெரிஞ்சிருது. சத்யாவை மட்டும் நான் ஜெயிலுக்கு அனுப்பாம நான் விடவே மாட்டேன், அந்த முத்து மீனாவையும் வீ பிரிக்காம நான் விட மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே துரத்தி அவங்க நடுத்தெருவில் நிற்கணும் அப்படின்ற மாதிரி சிட்டியும் ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ச சத்யாவை கூட்டிக்கிட்டு சந்திரா வீட்டுக்கு வராங்க. நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஸ்தானத்துல மாப்பிள்ளை தான் உன்னை காப்பாத்தினாரு, முதல்ல அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, என்னடா பசுக்கு பசுக்குன்னு காலெல்லாம் விழுந்துட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிடுறாங்க. நம்ம பேசாம போய் அத்தையை கூட்டிட்டு வந்துடலாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட வீட்டுக்கு மொத்த குடும்பமும் கிளம்பி போறாங்க. இனி அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.